Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு தைப்பூசத்தன்று எங்கள் வீட்டில் நடந்த வேல் ஆடும் காட்சியை வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், விலாக் போட்டிருந்தேன். தைப்பூச பூஜை வந்து எங்கள் வீட்டில் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு நிறைய வந்து கொஸ்டின்ஸ் வந்து கே கேட்டிருக்காங்க, சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. எல்லாமே டைரெக்டாக உங்ககிட்ட நான் பேசணும்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டதுனால ரெண்டு நாளாக என்னால் சரியாக வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஓகே, இப்போ வந்த உடனே பேக்கிங் வேலைலாம் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துக்கிட்டே நம்ம அப்படியே சொல்லிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற தொழிலோட பெரும்பாலும் நான் செய்கிற இந்த ஆர்ஆர் ஷாப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முருகர் தொடர்புடைய விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம அதை செஞ்சுக்கிட்டே நம்மளுடைய பதிலை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கலைங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்த மெசேஜ் இது, நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானும் வந்து சாதாரணமான உங்களை மாதிரி ஒரு குடும்ப பெண் தான். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருப்பேன். செவ்வாய், வெள்ளி, வியாழன், சனிக்கிழமை, அதேமாதிரி கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, சங்கடஹர சதுர்த்தி, வளர்ப்பிறை சஷ்டி, இந்த மாதிரி வந்து நானே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். மற்ற நாளில் ஆஸ் யூஷுவல் சாப்பிடுவேன். அதனால் வந்து முருகர் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் தான் அவங்க வீட்டை வந்து அதிசயம் செய்வார், அவங்களுக்கு வந்து காட்சி அளிப்பார் அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனால் இந்த ஒன்பது நாள் தைப்பூசம் விரதம் இருக்கும்போது நாங்கள் நான்வெஜ் எடுத்துக்கல. இன்னும் கேட்டால் நான் வந்து அதில் ஒரு மூணு நாள் தான், சஷ்டி அன்று, கிருத்திகை அன்று, தைப்பூசத்தன்று தான் விரதம் இருந்தேன். மற்ற நாள்லாம் நார்மலாக லைட்டாக வந்து மூணு வேளையுமே டிஃபன் எடுத்துக்கிட்டேன், சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என்னால் வந்து விரதம் இருக்க முடியாது. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் என்ன பண்ணாருன்னா ஒரு வேளை சாப்பிடாம இருந்தாங்க அவங்க. ஸோ இப்படி தான் நான் வந்து பூஜை பண்ணேன். நம்ம வந்து பட்டினி கிடந்து விரதம் இருந்தால் தான் நமக்கு முருகப்பெருமான் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி அதிசயம் நிகழ்த்துவார்ன்றதெல்லாம் தவறானது. அது மாதிரிலாம் யாருன்னா சொன்னால் நம்பாதீங்க. மனமுருக பிரார்த்தனை பண்ணாலே போதும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் இந்த மாதிரி நிறைய ரூபத்தில் நமக்கு காட்சி அளிப்பார். இன்னொரு சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் மயில் இறகு வந்து ஒரு பஞ்சாக வந்து முருகர் படத்து மேலே வச்சுருந்தேன். ஒரே ஒரு இறகு மட்டும் அதில் ஆடிக்கிட்டே இருந்துச்சு அந்த சஷ்டி கவசம் படிக்கும் போதும் வேல்மாறல் படிக்கும் போதும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே நடக்கும். இன்னொரு சிஸ்டர் வீட்டில் இதே மாதிரி வேல் ஆடுச்சு அப்படின்னு காட்டியிருந்தாங்க. நம்ம வந்து மனமுருக பிரார்த்தனை செய்யும் போது நம்ம பிரார்த்தனை தெய்வத்துக்கு வந்து கண்டிப்பாக போது. முருகர் நம்ம கூட இருக்காருன்னா, நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தேன், முருகர் நம்ம கூட இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதில் இதுவும் ஒரு விஷயந்தான். ஸோ அதனால் நானும் நான்வெஜ்லாம் சாப்பிடுவேங்க, சாப்பிடாத ஆள்லாம் கிடையாது. அடுத்ததாக இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்கள்ல, அந்த வெற்றிலையை வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கிராமப்புற பகுதியில் இருந்தால் பசுமாடு வீட்டுக்கு வரும். ஸோ என்ன பண்ணுவேன்னா அந்த வெத்தலையை எடுத்து மறுநாள் காலைல பசுமாடு வரும்போது கொடுத்துருவேன். ஆனால் இங்கெல்லாம் வந்து சான்ஸ் கிடையாது. ஆனால் நான் இப்போ இருக்கிற ஏரியாலையும் மாடு இருக்குது. அதனால் நான் வந்து மாட்டுக்கு தண்ணி ஊற்றுவேன் இல்லையா, அந்த தண்ணி த தொட்டியில் எடுத்துகிட்டு போய் போட்டுருவேன். பெரும்பாலும் அதில் வந்து நான்வெஜ்ஜில் நம்ம எப்பவுமே ஊற்ற மாட்டோம். ஒன்லி சாதம் வடித்த கஞ்சி தான் அதில் ஊற்றுவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் போட்டுருவோம். அதேமாதிரி பழைய இதெல்லாம் போட மாட்டேன். பழைய சாதம் அந்த பழைய குழம்பெல்லாம் ஊற்றிருந்தாலும் அதில் அந்த வெத்தலை போட மாட்டேன். சாதம் வடித்த கஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதில் போட்டுருவோம், எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி மாடு இல்லைன்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் பக்கத்தில் கால் படாத இடம் இருந்து, வீட்டு பக்கத்தில் கால் படாத இடம் இருந்தால் அங்கே போட்டுடலாம். இல்லை செடியில் ஏதாவது போட்டுடலாம். இதுதான் பண்ண முடியும், இதான் நம்ம பண்ணணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம், இந்த வேலை ஆடினதுக்கு இன்னொரு விஷயமும் காரணமாக இருக்கலாம். அது என்னென்னா, நான் வந்து கண்டினியூஸாக வந்து வேலுக்கு விளக்கேற்றி வரேங்க. செவ்வாய்க்கிழமானா சில பேர் கேட்குறீங்க, செவ்வாய் ஓரையில் தான் விளக்கேற்றணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நான் வந்து மோஸ்ட்லி செவ்வாய் ஓரையில் ஏற்றுறதை விட பாப்பாலாம் காலேஜில் விட்டுட்டு நான் வீட்டுக்கு வர மணி ஒன்பது ஆகும். அந்த ஒன்பது டு பத்தரை யமகண்டம், யமகண்டம் கழித்து அந்த பத்தரை டு பதினொன்றரை தான் மோஸ்ட்லி நான் வீட்டில் பூஜை பண்ணுறதே. எனக்கு அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அவசர அவசரமாக பூஜை பண்ண எனக்கு பிடிக்காதுங்க. என்னோடய டைமுக்கு தான் நான் பண்ணுவேன். தெய்வத்துக்கு வந்து ஒரு சில பேர் நீங்கள் செவ்வாய் ஓரையில் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் ஓரையில் பண்ணால் நிறைய பலன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே பலன் வந்து நம்ம நார்மலாக ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் ஏற்றினாலும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு சில பேர் குழப்பிக்கிறாங்க. மதியம் ஒரு மணினா சில பேர் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபே கூட அந்த நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த நேரத்தில் செய்யும்போது ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டமாக தோணலாம். இரவு எட்டு டு ஒன்பது நாளும் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ நான் வந்து என்னுடைய என்னோடய டைமுக்கு தான் நான் செய்வேன். குடும்பம் வர ஏதாவது விசேஷ நாள் அது மாதிரி ரொம்ப மட்டும் செவ்வாய் ஓரையில் வந்து செய்வேன். மற்றபடி நார்மலாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் செய்ய மாட்டேன். செவ்வாய்க்கிழமையில ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் நான் பார்த்தீங்கன்னா விளக்கே ஏற்றுவேன். அது வந்து தெய்வத்துக்கு வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் கிடையாதுங்க. ஆனால் ஒரு சில பரிகாரங்களுக்கு நம்ம குறிப்பிட்ட ஒரு விஷயங்கள் வேண்டும் போது அந்த செவ்வாய் ஓரையில் நம்ம செஞ்சால் நல்லதுன்னு நானே பதிவுலாம் கூட போட்டிருக்கேன். நான் வந்து எந்த ஒரு வேண்டுதலுமே அவர்கிட்ட வைக்கலை. எங்களுக்கு துணையாக இருக்கணும். கடவுளுக்கு நம்ம சொல்லி தான் எல்லா விஷயமும் தெரியணும் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா துணையாக இருந்து ந நம்பி நான் வேண்டுறேன். நிறைய செய்கிற ஒவ்வொரு செயலுமே அவர் பக்கத்துணையாக இருக்கணுன்ற ஒரே ஒரு இது வச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் கூட நான் அன்றைக்கி பூஜை பண்ணல, ரெண்ட் ஹவுஸில் தான் பண்ணேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு பலன் கிடச்சிச்சு. நான் வந்து அந்த தைப்பூசம் விரதம் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் சொந்த வீட்டில் பண்ணேன். அடுத்த சிக்ஸ் டேஸ் வாடகை வீட்டில் பண்ணேன். அங்கேயும் வேறு ஒரு சிலை பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து வேல் வச்சுருக்கேன். இங்கே ரெண்ட் ஹவுஸ்லேயும் நான் வந்து அன்றைக்கி ஆனால் வந்து சின்ன சிலை வச்சேங்க. முருகர் சிலை மூணு இன்ச்சு சிலை தான் நான் பாரா ஷாப்பிங் தான் சேல்ஸ் பண்ணுறேன். அந்த சிலை தான் அன்றைக்கி முதல் முதல்ல சிலை வந்து அந்த முருகர் வேலுக்கு முன்னாடி வச்சேன். அன்றைக்கி தான் இந்த அதிசயம் எனக்கு நடந்துச்சு. உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, பால் தயிர் விபூதி சந்தனம் இதெல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணுற அந்த தண்ணீரை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருந்தேன்னா வேப்ப மரம் இருக்குது, மருதாணி செடி இருக்குது, அந்த மாரி ஊற்றிடுவேன். ஆனால் இங்கே வந்து அது கிடையாதுங்க. நம்ம இருக்கிறதே ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து மரம்லாம் கீழே இறங்கி தான் நான் போகணும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஷிங்க்லேயே ஊற்றிடுவேன். அப்படி இல்லைன்னா செடி இருந்தால் நம்ம செடியில் விட்டுடலாம். ஷிங்கில் வந்து அதாவது நம்ம எச்ச பாத்திரங்கள் அதெல்லாம் இருக்கக்கூடாது. இல்லாத நேரத்தில் அதில் ஊற்றிடுங்க. நான் அப்படி தான் ஊற்றுறது, ஏன்னா வேறு வழி கிடையாது. இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா செடியெலாம் இருக்குது. ஆனால் நம்ம எடுத்து போய் ஊற்றினா ஏன் ஊற்றுறீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். ஆனால் ஊரில் இருந்தேன்னா கண்டிப்பாக செடி கொடி இருந்தால் ஊற்றுவேன். அதுமாதிரி கால் படாத இடம், பக்கத்தில் காலி இடம் இருக்கும் இல்லையா, அங்கே ஊற்றிடலாம். இங்கே அதெல்லாம் சான்ஸ் இல்லை. நான் அதனால் என்ன பண்ணுறதுன்னா ஷிங்க்லேயே வந்து எச்சல் பாத்திரம்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். அப்போ வந்து விற்றுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருவேன். வேறு வழி இல்லை, இதுதான் நான் செய்கிறேன். அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக இவங்க கொஷினுக்கு நான் பதில் சொல்லியே தீரணும். வேல் இருந்தால் அபிஷேகம் பண்ணணுமா சிஸ்டர்? என்னால் வந்து அபிஷேகம் வந்து பண்ண முடியல. நான் அதாவது பண்ணணும்னு நினச்சாலும் ஏதாவது ஒரு வேலை இருக்கும் இல்லையா, வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு சில பேர் வந்து அன்றைக்கி வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ண முடியாத நிலைமையாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா அபிஷேகமும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, எல்லா அபிஷேகமும் பண்ணணும் கிடையவே கிடையாதுங்க. கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் விட்டு நீங்கள் கழுவி சுத்தமாக வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா பால் விட்டு அபிஷேகம் பண்ணாலே போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஊரில் இருக்க சொந்த வீட்டில் இருக்கிற முருகருக்கு அனைத்து வகையான அபிஷேகம் பண்ணி ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய தைப்பூச விரதத்தை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இங்கே இருக்க வேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தைப்பூசத்தன்று தான் நான் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான அபிஷேகம் பண்ணேன். ஆனால் அங்கே ஊர்லேருந்து வந்து நாலாவது நாள் இங்கேயே பூஜை பாத்திரம்லாம் கழுவும் போது ஜஸ்ட்டு மஞ்சள் தண்ணி மட்டும்தான் விட்டு நான் கழுவுனேங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து வேல் வச்சுருந்தா எல்லா அபிஷேகமும் பண்ணணுமானா பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வெறும் மஞ்சள் தண்ணீர் விட்டு கழுவுனாலே போதுங்க. ஏன்னா தண்ணீர் வந்து பவித்திரமானது இல்லைங்களா, அந்த தண்ணீருக்கு இணையானது எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் பண்ணாலே போதும். கம்பல்சரி வேல் வச்சுருந்தா நம்ம அபிஷேகம் ஐந்து வகையான அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது தண்ணீர் விட்டு கண்டிப்பாக கழுவிடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஊரில் விளக்கேற்றுனீங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை பண்ணலாம். சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமையே அபிஷேகம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பூஜை பாத்திரம்லாம் செவ்வாய்க்கிழமை கழுவ மாட்டாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா பூஜை பாத்திரம்லாம் திங்கக்கிழமை கழுவி வச்சுருவேன். அன்றைய தினமும் முருகர் வேலை வந்து மஞ்சள் தண்ணீர் விட்டு அலம்பி மஞ்சள் குங்குமம் வச்சு, ஏன்னா அப்படியே கூட வச்சுருவேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து நான்வெஜ் சாப்பிட்லன்னா விளக்கேற்றுவேன். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்று வேலை வச்சு அந்த அபிஷேகம்லாம் நான் பண்ணுவேங்க. இப்படி தான் நான் கும்பிட்றேன். தெய்வத்தை வந்து வணங்குறோன்னா மனசு சுத்தமாக இருந்தால் போதுங்க, நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நம்ம அபிஷேகம் பண்ணாதான் தெய்வம் வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் காட்சி தரும், நமக்கு வந்து அதிசயம் செய்யும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இதுவும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது என்னன்னு தெரியாது, துர்கை அம்மனும் ச முருகப்பெருமானும் வந்து ரொம்ப வந்து என் கூட ஒரு இருக்கிற ஒரு சகோதர சகோதரி மாதிரி, தாய் தந்தை மாதிரின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நான் வந்து அவங்க ரெண்டு பேருமே ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் எல்லா தெய்வத்தை கும்பிட்டாலுமே துர்கை அம்மன் கிட்டேயும் முருகர்கிட்டேயும் நான் வேணுன்னா உடனே அது எனக்கு கிடச்சிரும். அது ஏன் தெரியாது, அது ஒரு பவரானும் எனக்கு புரியாது. ஏன்னா அம்மா வந்து அந்த ரெண்டு தெய்வத்தையும் ரொம்ப கும்பிடுவாங்க. அவங்க கூட இருந்ததுனால அது சின்ன வயசுலேருந்தே வணங்கி வணங்கி எனக்கும் அந்த ஒரு பவர் இருக்குதுன்னு சொல்லலாம் தான் நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம் இருந்தால் நிறைய தெய்வத்திட்ட போய் வேண்டுவேன், நடக்கும். ஆனால் உடனே நடக்குமானா நடக்காது. அதே நான் துர்க்கை அம்மன் கிட்ட போய் ஒரு எலுமிச்சை பழ விளக்கு போட்டேன்னா நான் கேட்டோன்னே அந்த அம்மா அந்த அது என்ன சொல்கிறது, எனக்கு கொடுத்துருவாங்க வரேன்னு சொல்லலாம். ஸோ என்னோடய பெண் குழந்தை பிறந்தது அப்படிதாங்க. என்னோடய ஹஸ்பண்டோட ராசிக்கு வந்து பெண் குழந்தையே இல்லைனாங்க. அவங்க வீட்லேயும் பெண் குழந்தையே கிடையாது. இப்போ எங்கள் மச்சனுக்கும் பெண் குழந்தையே கிடையாது. என் பொண்ணு தான் ஒரே பொண்ணு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, பாப்பா மெய்யோ பொய்யோ நாற்பது நாள் கன்சீவ் அப்படின்னு கன்ஃபார்மே பண்ணலை. அப்போவே போயிட்டு துர்கை அம்மனுக்கு அப்போ எலுமிச்சப்பழ விளக்கு போடக்கூடாது, அகல் தீபம் ஏற்றுவேன். ஏற்றும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நைன் மந்த்ஸு முடிஞ்சு வலி வரத்துக்கு ஒன் வீக் முன்னாடி பார்த்திங்கன்னா, இது நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், என் கனவுல துர்கை ஒரு கோவிலுக்கு போகிற மாதிரி துர்கை அம்மன் சிலை வந்து ஒரு பெண்ணாகி என்னை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து யார் நீ பாப்பா ஏன் அழற அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும் போதே அந்த குழந்தை அதுக்குள்ளே எங்கள் அம்மாலாம் வந்து கோயிலை சுற்றி என்கிட்ட வரும்போது டக்குன்னு மறைஞ்சி நிமிர்ந்து பார்த்தா சிலையாக இருந்துச்சு. ஸோ அப்போவே வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னும் போது பெண் குழந்தை தான்
பிறக்குன்னு சொன்னாங்க. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். அன்றைக்கி வந்து கிருஷ்ணாஷ்டமி அன்றைக்கி தான் வந்து என் பெண் குழந்தை வந்து பிறந்தா. அதனால தான் அவளுக்கு வந்து காயத்ரி. நான் வந்து விளக்கேற்றும் போதே வேண்டிக்கிட்டேன், அம்மா எனக்கு பெண் குழந்தை பிறக்கணும், உன்னோட பேரை வைக்கணும். அதனால தான் நான் காயத்ரின்னு வச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த பேர் வைக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, துர்க்கை அம்மன் பேர் வச்சா ரொம்ப கோவம் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு. கோவப்படுவாதான், ஆனால் நியாயமான விஷயத்துக்கு தான் இருக்கும், உடனே சட்டுன்னு மறந்துடுவாங்க. அம்பாள் மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனாலே அந்த செவ்வாய்க்கிழமையோட, இது ஏன் சொல்கிறேன்னா செவ்வாய்க்கிழமையோட எனக்கு வந்து அப்போத்துலேருந்தே ஒரு உந்துதல் வந்துடுச்சு, அம்மனும் அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகப்பெருமானோடும். ஸோ நீங்கள் கேட்ட எல்லா கொஷினுக்குமே நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நானும் உங்களை மாதிரி சாதாரணமான வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து சந்தோஷமாக அந்யோன்யமாக வாழ்கிற கணவன் மனைவி தாங்க. நான் வந்து சாமியார்லாம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் மெனக்கட்டு செய்வேன். அதாவது பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க அந்த பத்து மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் கிடையாதுங்க. என்னுடைய அதாவது இந்த பதினொன்று அந்த பன்னெண்டுக்குள்ளே அப்படி தான் பண்ணுவேன் நான், முடியலன்ற பட்சத்தில். பெரும்பாலும் மோஸ்ட்லி முடிச்சிருவேன் அது பத்து மணிக்குள்ளே. இப்போ உடம்பு சரியில்லை, இல்லை இப்போ இங்கேருந்து ஊருக்கு போவேன், எனக்கு வந்து அன்றைக்கி தான் நிறைய வேலை இருக்கும், வீட்டை க்ளீன் பண்ணணுன்னா பதினொன்று பதினொன்னே கால் கூட ஆகிடும். அது மாதிரி கூட நான் பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ ஆனால் மனசை நிறைவாக பண்ணுவேன், அவ்வளோதான். அது எனக்கு வந்து பலன் கிடச்சிருக்கு. இன்னொரு விஷயம், இதுதான் முதல் தடவை நான் தைப்பூசம் விரதம் இருந்தது. எப்போவுமே ஒரே ஒரு நாள் அன்றைய தினம் மட்டும் காலைல சாப்பிட மாட்டேன், பூஜை பண்ணுவேன், ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வருவேன். ஆனால் முதல் முதலாக ஒன்பது நாள் விரதம் இருந்தது இதுதான் முதல் தடவை. அதுக்கு உண்டான பலன் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இப்போ சென்னைக்கு போயிருக்கும்போது கூட எங்கள் ரிலேஷன்லாம் கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் தான் வீடியோ காட்டியிருந்தேன், அவங்கக்கிட்ட ஃபுல் வீடியோவே காமிச்சேன். குறைஞ்சது கால் மணி நேரம் அந்த வேல் வந்து ஆடிட்டே இருந்துச்சு. ஃபேன் காற்றும் அங்கே வர சான்ஸ் கிடையாது. ஃபேன் அங்கே இருந்து அப்படியே ஃபேன் காற்று பட்டாலும் ஒரு பேப்பர்னால் பறக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கேஜி இருக்கிற வேல், ஆஃப் கேஜி இருக்குங்க. நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒம்பது இன்ச்சு கிட்ட இருக்கும் அந்த வேல். ஆனால் எல்லாருமே அதிசயமாக எனக்கு பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் பேக் பண்ணது எல்லாமே என்னோடய ரிலேஷன்ஸுக்கு தான். ஸோ அதனால் வீட்டில் இருந்த பாக்ஸ்லாம் வச்சு மணி பாக்ஸு, என்னோடய அக்கா பொண்ணு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தை பொண்ணு, அக்கா எல்லாமே கேட்டிருந்த பொருள்லாம் சரி போகிறதும் அப்படியே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டு இருந்தேன். இந்த எல்லா பொருளுமே நம்ம ஆரா ஷாப்பிங்கில் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலே தெரிந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஒரு சிஸ்டர் வந்து கருடக்கிழங்கு கேட்டாங்க. கருடக்கிழங்கு வந்தோடனே கால் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க நம்பர் நான் சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன். நிறைய பேர் கால் பண்ணதுனால எந்த நம்பர் எனக்கு தெரியல. இப்போ அவைலபிள் இருக்குது கருடக்கிழங்கு, வேணும்னா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நெல்மணி தோரணமும் நம்மக்கிட்ட இருக்குது.
நான் எப்போவுமே நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லாருக்குமே பொருளை அனுப்பும் போது முருகர்கிட்ட வச்சு பூஜை பண்ணி தாங்க அனுப்புவேன். ஏன்னா அவங்களும் வந்து நல்லா இருக்கணும். என்ன ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எல்லாருமே பூஜை செய்வோம் இல்லைங்களா? ஸோ அந்த என்ன விஷயமா இருந்தாலும் அந்த விஷயம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் அந்த பூஜை அறையில் வச்சு அனுப்புவாங்களான்னு தெரியாது. நான் வந்து பூஜை செஞ்ச உடனே வச்சு அன்றைக்கே எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். அந்த பூஜை செஞ்ச அன்றைக்கே எடுத்துகிட்டு போய் அனுப்பிடுவேன். ஏன்னா அவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கட்டும்ன்றதுனால தான். ஸோ அதுவும் இந்த பதிவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமே நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை வணங்குங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி நிறைய அதிசயங்கள் நடக்கும். ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.